வணக்கம், தஞ்சை கேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, அன்றைக்கி நம்ம சிவாஜியை பற்றி பேசினேன்ல, ஒரு நண்பர், ஆஃபீஸ் நண்பர், அண்ட் என்னுடைய யூடியூபர்னு வச்சுக்கோங்க, அதாவது சப்ஸ்கிரைபர் ஒருத்தர், சார் எம்ஜிஆரை பற்றி ஆனால் இனிய ஸ்வீட் மெமரிஸ் இருக்கான்னாரு. எம்ஜிஆரை பற்றி கேட்டாலே அது சொல்லிகிட்டே போகலாம், அவ்வளோதான். அப்போ சிவாஜி வந்து நான் ஏன் அவர் சிவாஜி அப்படின்னு சொல்கிறேன்னா, அவர் வந்து ஒரு ஆக்டர், அப்படி நல்லா நடிப்பார். அவர் நடித்த பிறகு தான் வீரபாண்டிய கட்டபொம்மன்னா எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்மளுக்கு இமேஜின் கிடச்சிது. கப்பலோட்டிய தமிழன் சிதம்பரனார் இப்படி தான் இருப்பார் அப்படின்னு ஒரு இமேஜின் கிடச்சிது. அது மாதிரி சில இதெல்லாம் கர்ணன் அது மாதிரி அந்த ராஜா வேஷம் போட்டது ஒரு இமேஜினேஷன் தான். நம்மளுக்கு வீர சிவாஜினா இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு யாரையும் நம்ம பார்த்ததில்லை இல்லையா? அதனால் இந்த நம்ம படிக்கும்போது புக்கில் பார்த்துருக்கோம், சம் ஆர்ட்டில் தான் பார்த்துருக்கோம். அதனால் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு. ஆனால் அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன்லாம் எடுக்கும்போது அதெல்லாம் சரியான படம். அதுக்கு இந்த கே மேக்கப் போட்டது, அந்த டெக்கரேஷனு, அந்த இதெல்லாம் செட்டிங்லாம் போடுறதெல்லாம் ரொம்ப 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 கஷ்டம். அதை அந்த படம் ஃபுல்லாக நம்ம இதில் தான் தஞ்சாவூர் கோயிலில் தான் எடுத்தது. அந்த பாட்டுக்கிட்டலாம் அதுக்குன்னு தனியாக ஒரு ஏபி நாகராஜன் அப்படி ஒருத்தர் இருந்தார். சரியான இது. அவங்களும் திருவிளையாடலாம் எடுக்கும்போது அந்த கற்பனையிலே அவங்க வரைகிறாங்க பாருங்க. அதான் அப்போல்லாம் கம்ப்யூட்டர் கிடையாது, கிராஃபிக் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இருந்தாலும் அதெல்லாம் எடுத்தாங்க. அது மாதிரி நிறைய படம், பழைய படம்லாம் சொல்லிகிட்டே போகலாம். இந்த அதே மாதிரி இன்னொரு படம் கூட, ஜெமினி படம் கூட ஒன்று இருந்தது. இந்த ட்ரம்ஸு போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ட்ரம்ஸ் போட்டு அந்த ட்ரம்ஸ் மாதிரி டான்ஸ் ஆடுவாங்க. அது மாதிரி அந்த பாட்டு கூட மறந்துட்டேன். அது மாதிரி காலம் அது. அதனால் எம்ஜிஆரை பற்றி சொல்லணுன்னா, எம்ஜிஆரை பற்றி சொன்னால் இவர் நடிகரும் பிடிக்கும், தனிப்பட்ட முறையில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம், நாங்கள் அப்போ நான் சிந்தாப்பேட்டைக்காரனால தான் அடிக்கடி சிந்தாப்பேட்டைன்னு சொல்கிறேன், அதனால தான். அப்போ எங்களுக்கு என்ன ஒரு அஞ்சாவது இல்லை ஆறாவது படிப்போம், ஒரு பதினோரு வயசு பத்து வயசு இருக்கும். அப்போ வந்து எங்கள் சிந்தாப்பேட்டை வீட்டில் பதினோரு குடித்தனம் இருந்ததுங்க. குட்டி குட்டி ரூமே ஒரு குடித்தனம்னு சொல்லுவாங்க. எட்டுக்கு பத்து அது ஒரு ரூமுன்னு வைங்களேன். அதில் ஒரு நாலு பேர் இருப்பாங்க. அப்போல்லாம் வாடகை அதில் ஒரு பத்து ரூபா இருக்கும். அது மாதிரி பதினோரு அந்த வாசல் சுற்றி பெரிய வாசல், வாசலை சுற்றி ரூம்ஸ்லாம் இருக்கும். அதில் அங்கங்கே ஒவ்வொருத்தர் அப்படின்னு இருப்பாங்க. அது மாதிரி அப்படி இருக்கும்போது ஒரு வீட்டில் மட்டும் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரு அம்மா இருந்தாங்க. அண்ணன் வந்து சிவாஜி ரசிகர், தம்பி வந்து அவர் பேர் பார்த்தசாரதின்னு பேர், அவர் வந்து எம்ஜிஆர் ரசிகர். அப்போல்லாம் எம்ஜிஆர் வந்து மக்கள் திலகம் ரசிகர் மன்றம்னு வச்சாங்க. அவர் வந்து அண்ணங்காரன் சும்மா இருப்பாரா, நடிகர் திலகம் ரசிகர் மன்றம் வச்சு வீட்டிலே ஒவ்வொரு எடுத்துட்டாங்க. அந்த திண்ணை மேலே நம்ம வீட்டு திண்ணை இருக்குல்ல, அங்கேயே ஒரு போர்ஷன் மாதிரி ஒதுக்கிட்டு அவர் சிவாஜி கணேசன் இது வச்சு அவர் டியூஷன் மாதிரி நடத்தினார். எல்லாம் ஃப்ரீ தான். இவர் வந்து ஒரு மன்றம் மாதிரி ஒரு இன்னொரு ஃப்ரெண்டு வீட்டில் போய்ட்டு ஒரு ரூம் மாதிரி எடுத்துகிட்டு அங்கே எம்ஜிஆர் மன்றம் ரசிகர் மன்றம்னு போட்டு அங்கே டியூஷன் எல்லாமே ஃப்ரீ தாங்க.
அதாவது பானை தண்ணி மட்டும் அங்கே வச்சுருவாங்க. அது இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க யார் வேணாலும் எடுக்கலாம் அப்படின்னு. பசங்க சில அப்போ வந்து நிறைய பேர் வீட்டில் இந்த விளக்கு, அதான் லைட்டு வெளிச்சம்லாம் ப்ரைட்டாக இருக்காது. டியூப் லைட்லாம் அப்புறம் தான் வந்தது. நாங்கள் படிக்கும்போதெல்லாம் அந்த சிக்ஸ்டி வாட்ஸ் பல்பு தான் இருக்கும். இந்த குண்டு பல்புன்னு சொல்கிறோன்னே அந்த இது டியூப் லைட்லாம் ரொம்ப ரேர். அது போட்டால் கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும். அதெல்லாம் ரொம்ப அதிசயமாக பார்ப்போம். ஆனால் எங்கள் வீட்டில் டியூப் லைட் இருந்தது. இந்த இதில் மன்றத்தில் மட்டும் டியூப் லைட் போட்டாங்க. அங்கே வீட்டில் படிக்க முடியாதவங்க வந்து படிப்பாங்க. ஒரு ரெண்டு மணி வீட்லேயே என்ன பண்ணுவாங்க, ரெண்டு மணி நேரம் போனால் இப்போ குழந்தை படிச்சுட்டு வரான்னு அனுப்புவாங்க. அது மாதிரி ரசிகர் மன்றம் இருந்தது. அதுக்கெலாம் ஒன்றும் ஃபீஸ் கிடையாது. அவங்களே எதனா கொடுத்தா வாங்கிப்பாங்க. அது மாதிரி இது அவர் வந்து அவர் பேர் பார்த்தசாரதி, பார்த்தசாரதி அவர் பேர். ஆமாம், அவர் வந்து எம்ஜிஆர் ம மன்ற தலைவராக இருந்தார் எங்கள் சிந்தாபேட்டில். எம்ஜிஆர் மன்ற தலைவர். அவர் வந்து டிவிஎஸில் ஒர்க் பண்ணாங்க. இது இப்படி இருக்கும்போது ஒரு நாள் இந்த எம்ஜிஆரை ஷூட் பண்ணிட்டாங்கன்னு ஒரு நியூஸ் வந்தது. அவர் அப்போ தான் ஆஃபீஸை விட்டு, அதான் கம்பெனி விட்டு வந்தார். அப்போல்லாம் சைக்கிள் போக்குவரத்து தான், டூ வீலர்லாம் கிடையாது. வந்தார், குளித்தார், சாப்பிட்டுன்னு இருக்கார். ஒரு ஏழரை மணி இருக்கும். திடீர்னு பார்த்தா அப்போல்லாம் நியூஸ்லாம் டிவிலாம் கிடையாது. திடீர்னு அனௌன்ஸ் பண்ணுறான், ரேடியோவில் சொல்கிறான், அரசல் புரசலாக நியூஸ் வருது, எம்ஜிஆரை ஷூட் பண்ணிட்டாங்க, எம்ஜிஆரை சுட்டாங்க, எம்ஜிஆரை சுட்டாங்க அப்படின்னு. அப்போ இவர் காதுக்கு வந்து, அப்போல்லாம் ஃபோன்லாம் கிடையாது இல்லையா? அப்போது யாரோ வந்து சொல்லிட்டாங்க, எம்ஜிஆர் சாப்பிட்டு அப்படியே தட்டை உதறிட்டு சாப்பாடுலாம் உதறிட்டு, என்னது எம்ஜிஆர் சுட்டாங்களா, எவன் சுட்டான்? இவர் அப்படியே கொதிச்சு போய் உடனே ஏதோ ஒரு பேண்ட்டு சட்டை போட்டுன்னு எங்கே ஏதுன்னு அவர் அவர் அங்கே ஃப்ரெண்டு வீட்டெலாம் இருக்குல்ல, அங்கே போய் கேட்டிருக்காரு. கேட்டால் அப்போ வந்து இந்த ஜிஹெச்ன்னு சொல்லுவாங்க, இப்போ இருக்குது பாருங்கள், எம்ஜிஆர் மருத்துவமனை, ராஜீவ்காந்தி மருத்துவமனைன்னு இருக்குது பாருங்க, சென்ட்ரல் எடுத்த மாதிரி. அது வந்து அப்போது ஜிஹெச் ஜென்ரல் என்னது ஜல்லாஸ்பத்திரின்னு சொல்லுவோம். அது ஜென்ரல் ஹாஸ்பிட்டல்லாம் வராது, ஜலாஸ்பத்திரி போங்க, ஏன்னா பெரிய ஹாஸ்பிட்டல் தான், வேறு எந்த ஹாஸ்பிட்டலும் கிடையாதுங்க. ராமச்சந்திராலாம் அப்போ வரல, அப்போலோ வரல, எதுவுமே கிடையாது. எம்ஜிஆர் அட்மிட் பண்ணது அங்கே தான், ஜலாஸ்பத்திரியில். உடனே இவர் இங்கேருந்து சைக்கிளே போனால் கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் மேலே ஆகும். அந்த சிந்தாப்பேட்டை எங்கள் தெரு தான் நீளமான தெரு, ஐயாமலை தெரு. நேராக போனால் ரயில்வே கேட்டு, அது வந்து அப்படி திரும்பி அங்கேருந்து அதே கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் போனால் ஜலாஸ்பத்திரி வரும். அங்கே போயிட்டு பார்த்துட்டு அப்புறம் வந்தார். ஒரு ஏழு மணி நேரம் கழித்து வந்தார் வைங்களேன். அவர் வர வரைக்கும் நாங்கள் இருந்தோம். அப்புறம் அவர் வந்த பிறகு சொன்னார், எப்படின்னா இந்த கழுத்தில் பட்டை போட்டாங்க, இங்கே ஷூட் பண்ணிட்டான், மயக்கத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னார். அப்புறம் இன்னொரு ஸ்வீட் மெமரி அதுதான். அது இன்னொரு ஸ்வீட் மெமரிஸ் என்னென்னா, இதெல்லாம் முடிஞ்ச பிறகு தான். ஆமாம், ஒரு கல்யாணம் பண்ணாங்க. யாருக்கு? இந்த பார்த்தசாரதிக்கு கல்யாணம் பண்ணும்போது பொண்ணு பார்த்துட்டாங்க, எல்லாம் ரெடி. இவருடைய கண்டிஷன் என்னென்னா எம்ஜிஆர் தலைமையில் தான் கல்யாணம் அப்படின்ட்டு. சரிப்பா பொண்ணு வீட்டெலாம் ரைட் சரின்னு. ஏன்னா இவர் தீவிரமாச்சே, சிந்தாபேட்டில் மன்ற தலைவர் வேறு, எம்ஜிஆர் நல்லாவே தெரியும், பாட்ஷா அதுனா சிந்தாபேட்டை பாட்ஷான்னு தெரியும். அதனால் சரின்னு இவர் பத்திரிகைக்கு அப்போது சத்யா ஸ்டுடியோ போனார். போகும்போது அதாவது பத்திரிக்கை வைக்க போனார். அங்கே வந்து உலகம் சுற்றும் வாலிபன் அந்த புத்தர் ஃபைட்டு இருக்குது பாருங்கள், அந்த செட்டு இங்கே தான் போட்டாங்க. நம்ம சத்யா ஸ்டுடியோவில் தான் போட்டு எடுத்துருக்காங்க. இவரை வெளியவே மடக்கிட்டாங்க. மடக்கிட்டு என்னென்ன இல்லை நான் தலைவரை பார்க்கணும், தலைவர்லாம் இப்போ பிஸியாக இருக்கார் பார்க்க முடியாதுன்னு சொல்லி அங்கேயே வாட்ச்மேன்ஸ் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அப்புறம் இவர் வந்து இந்த பத்திரிக்கை மாதிரி கொடுத்து இவர் அப்போல்லாம் செல்ஃபோன்லாம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எப்படின்ட்டு இந்த பத்திரிக்கை மாதிரி கொடுத்து உள்ளே போய் கேட்க சொல்லியிருக்காங்க. போன உடனே ஏ அனுப்பு அனுப்பு அவர் அனுப்பணும். அப்புறம் இவர் போன தலைவர் இந்த மாதிரி செட்லாம் பார்த்தா அப்போ தான் அந்த ரெட் அந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே சிகப்பு ட்ரெஸ்ஸு, நம்பியார் புத்த பிச்சு மாதிரி இருப்பார். அந்த ஃபைட் சீன் நடக்குதுங்க. அப்புறம் என்னன்னா இது மாதிரி கல்யாணம் நீங்கள் தான் வரணும்னு, நீ பாட்டு பண்ணு, நான் ஆறு ஏழரை முகூர்த்தம் இந்த மாதிரி வச்சாங்க. எனக்கு சரியாக நான் குட்டி பையன் நான். இல்லை இல்லை தலைவரே நீங்கள் வந்தால் தான் நான் தாலி கட்டுவேன் அப்படின்னு அப்போயே சொல்லிட்டார். சொல்லிட்டு சரின்னு வந்துட்டாங்க. அது கோயில் இங்கே வந்து பெரம்பூரில் எங்கே நடந்தது கல்யாணம். எல்லாம் போயிடணும். கல்யாணத்துக்கு போனது ஸ்கூலே லீவ் விட்டாச்சு அன்றைக்கி. ஏன்னா எம்ஜிஆரை பார்க்கணும், ரொம்ப க்ளோஸ் பா நம்ம க்ளோஸாக வந்து பார்க்கலாம் அப்படின்னு. எங்கள் அப்பா தான் எல்லாம் கூட்டின்னு போயிட்டார். நான் எங்கள் அண்ணன் எல்லாம் ஃபேமிலியாக போகணுன்னு வைங்களேன். போய் பார்த்துட்டோம். பார்த்து மணி ஆறு ஏழரை ஆச்சுங்க. ஏழரை மணி முகூர்த்த நேரம் முடிஞ்சு போச்சு. அவர் ஐயர் அலறாரு, தாலி கட்டிடுங்க முகூர்த்த நேரம் முடியுது முடியுதுன்னு. யோ தலைவர் வராமல் என்னால் முடியாதுன்னு அப்புறம் எல்லாம் பெரியவங்களாம் சொல்லி ஏதோ ஒப்பு தாலி கட்டாமல் கட்டார். இருந்தாலும் ஏன்னா தலைவர் வர வரைக்கும் அப்போ தான் முறைப்படி பண்ணணுன்ட்டு ஐயரை நிற்க வச்சார். அவரும் இருந்துட்டாருங்க. அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பத்தே கால் இருக்கும் அந்த டைமில் பெரிய செவலைட் கார், நீளமான காராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் வந்தாங்க. அதில் வரும்போது குண்டுமணி வந்தார். கூட இன்னொருத்தர் சரியாக தெரியல, ஜஸ்டின்னு நினைக்கிறேன், ஜஸ்டின்னா ஆமாம், ரெண்டு பேர் வந்தாங்க பாடி கார்ட்ஸ். அதில் வந்தார். வந்தோடனே அவ்வளோ வர அந்த தெரு அது வரைக்கும் காலியாக இருந்ததுங்க. அந்த பொசாக்கமாக பெரம்பூர் பெரம்பூரில் அந்த தெரு இந்த காரை பார்த்தோன்னா அவ்வளோ கூட்டம் வந்துச்சு. எல்லாம் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க கல்யாண சத்தத்துக்குள்ளே. கல்யாணத்துக்கு வந்து இருந்தவங்களாம் போயிட்டாங்க, அட எம்ஜிஆர் இனிமேல் வரமாட்டாருன்னு. மீதி இருந்தவங்களாம் கொஞ்சம் கூட்டமாகி போச்சு. அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி வந்தாங்க. வந்த உடனே இப்போ தான் நல்லா கேட்டுக்கணும் நீங்கள். வந்த உடனே அப்புறம் அந்த பழைய காட்ரேஜ் சேர்னு இருக்கும், அந்த இரும்பு சேர், அதுதான் ஃபேமஸ். இந்த பிளாஸ்டிக் சேர்லாம் கிடையவே கிடையாது அப்போலாம். அந்த காட்ரேஜ் சேர் மூணு போட்டாங்க. அதாவது எம்ஜிஆருக்கு ஒன்று, பொண்ணு பிள்ளைக்கு அப்படின்னு போட்டாங்க. போட்டுட்டு எல்லாம் கூட்டம். அதாவது எம்ஜிஆர் வந்த உடனே இவரும் வந்து அவர் சொன்னார், என்ன பாசாதி கல்யாணம் முடிஞ்சிடுச்சான்னாரு. இல்லை எல்லாம் சொல்லிட்டேன், நீங்கள் தான் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அந்த சாங்கி வச்சுருந்தாங்க. சரின்னு வந்தார். பூவெல்லாம் போட்டார், உக்கார சொன்னாங்க. எம்ஜிஆர் வந்து என்ன பண்ணார்னா, மாப்பிள்ளை எப்படி உக்கார வச்சாரோ ரைட்டில், பொண்ணு லெஃப்ட்டில் வச்சு நடுவில் உக்காரணும்னு உக்காந்தாரு. உக்காரும் போது எவனோ ஒருத்தன் அந்த சேரை இழுத்துட்டாங்க. அது தெரியாமல் இழுத்தாங்களா இல்லை தற்செயலான்னு தெரியாது. உடனே எம்ஜிஆர் உட்காரும்போது அந்த சேரை கையால் பிடிச்சி இழுத்து உக்காந்துட்டார். உக்காந்துட்ட பிறகு என்ன உடனே இவர் பாசர் பண்ணிட்டார், எவன்டா அவன் சேரை இழுத்து ஆ ஒன்று கேட்டாங்க. விடு விடு அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரின்ட்டு அப்புறம் வச்சு அப்போவே ஐநூறுரூவா நோட்டுங்க, ரெண்டு ஐநூறுரூவா நோட்டு, பொண்ணுக்கு ஒன்று, மா மாப்பிள்ளைக்கு ஒன்று கொடுத்துட்டாங்க. கொடுத்தோன்னே என்ன சாப்பிட்றீங்க, ஏன்னா சாப்பிட்ணுன்னு. ஒன்றும் வேணாம், இல்லை இல்லை நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு. அப்போல்லாம் என்ன ஜூஸ்னால் காளிமார்க்கு தான் ஃபேமஸ், சரிங்களா. உடனே அந்த காளிமார்க்கு ஓப்பன் பண்ணி ரெண்டு எடுத்தாந்தாங்க, சாரி ஆ மூணு எடுத்தாந்தாங்க. ஓப்பன் பண்ணி எடுத்தாந்து இந்தானாங்க. உடனே எம்ஜிஆர் இவங்க ரெண்டு பேரும் வாங்கிட்டாங்க. எம்ஜிஆர் வந்து என்ன பண்ணார், அவர் வந்து இல்லை இல்லை இங்கே வந்து ஓப்பன் பண்ணுங்கன்ட்டார். எவ்வளோ உஷார் பாருங்கள். அப்புறம் இன்னொன்று உடைக்காமல் ஒன்று எடுத்தாந்து இங்கே அவர் எதிர்க்க உடச்ச பிறகு இவங்க பொண்ணு மாப்பிள்ளை யாருமே அது மூணுமே தொடலை. இவர் குடிச்சிட்டு அதே கொடுத்தாரு, மீதி இவங்க ஷேர் பண்ணினாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு ஃபோட்டோ எடுத்தாங்க. இப்போ நல்லா கவனிக்கணும் நீங்கள். ஃபோட்டோ எடுக்கும்போது என்னாச்சுன்னா எல்லாம் கும்பலாக இருந்தாங்க. அவர் ஃபோட்டோ எடுக்கிற அப்புறம் எடுத்துட்டார். அப்போல்லாம் ஜூம் பண்ணலாம் கிடையாதுங்க, சும்மா கிளிக் தெரிய மாதிரி தான் வச்சு எடுப்பாங்க. அந்த கேமரா அந்த கருப்பு துணி மாதிரி போட்டு கேமராவுக்கு வச்சு எடுப்பாங்க. அது மாதிரி ஷாட் தான். அப்போது எடுக்கும்போது எம்ஜிஆர் என்ன பண்ணார், இன்னும் இன்னும் ஒன்று எடுத்துரு, இன்னும் one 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 more one more one மோர்னாரு. சரி, அப்போ நான் எங்கே இருக்கேன்னா எம்ஜிஆர் ஷோல்டர் பின்னாடியே நான் நிற்கிறேன். நான் இங்கே எங்கள் அண்ணன் எங்கள் அப்பா எல்லாம் வீடு க்ளோஸ் சிந்தாப்பேட்டை அந்த வீட்டு ஆளுங்கெல்லாம் அவர் எம்ஜிஆர் பின்னாடியே நிற்கிறாங்க. அதுதான் எங்களுக்கு ஸ்வீட் மெமரிஸு. அப்புறம் எடுக்கும்போது எடுத்துகிட்ட பிறகு ஆ போயிட்டாருங்க. எம்ஜிஆர் போன பிறகு எல்லாம் கல்யாணம்லாம் முடிஞ்சது. அப்புறம் அந்த ஃபோட்டோ ரெண்டு நாள் கழித்து, அப்போல்லாம் சீக்கிரத்தில் வராது, நம்ம நெட்டில் பார்க்கலாம் எல்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு வாரம் பதினஞ்சு நாள் ஆகும். அப்போ வந்து வந்து பார்த்தா ஏன் நாங்கள் வந்து அந்த ஃபோட்டோ தான் ரொம்ப ரசித்து பார்த்தோம். ஏன்னா நம்மளாம் இருக்குமே எம்ஜிஆர் கூட என்ன ஃபோட்டோன்னு பார்த்தா, அவர் வந்து ரெண்டு வாட்டி வேறு எடு வேறு எடுன்னு சொன்னார். எதுக்குன்னா அந்த ஃபோட்டோ எடுக்கும்போது யாரோ இப்படி குறுக்க இப்படி கை நீட்டிட்டான். இப்படி நீட்டினோடனே என்ன ஆகும்னா எம்ஜிஆர் கண்ணாடி மட்டும்தான் தெரியுது, மேலே அந்த கூலர் மட்டும் தெரியுது, கீழே அந்த பேசு இப்படி இருக்குது, அது இவர் முகம் தெரியல. அதாவது இப்படி இருக்கும்போது அப்படி அப்படி மறைச்சிட்டா கண்ணு மறைஞ்சிடுது. அதுதான் சரியாக ஃபுல் பேஸ் தெரில. அதனால தான் ரெண்டு வாட்டி எடுக்க சொன்னாருங்க. அது மாதிரி அது அது அப்போயே நினச்சோம், ஃபோட்டோகிராஃபருக்கும் தெரில அவர் எத்தனை ம பார்த்துருப்பார் கேமரா அப்படின்னு. அதுதான் அவர் ஸ்வீட் மெமரிஸ். அதே மாதிரி எம்ஜிஆர் படம்னாலே ஒரு விறுவிறுப்பாக இருக்கும். அந்த எஃபெக்ட் இப்போ யார் கொடுக்குதுன்னா ரஜினி கொடுக்குறாரு. எம் ரஜினி படம் பார்த்தீங்கன்னா ஒரு போர் அடிக்காது. சில பேர் இப்போ தான் என்னமோ அவரை வச்சு என்னமோ ரொம்ப உருக்கமான படம்லாம் எடுக்கிறாங்க. அது மாதிரிலாம் எடுக்கிறாரு. ரஜினி வந்து அது ஒரு பூஸ்ட் மாதிரி. அவருக்கு இந்த பாட்சா ஸ்டைல் படம் தான் எடுத்தால் தான் ஜனங்களுக்கு கிக்காக இருக்கும். இந்த தங்கச்சி ஸ்டைலு இந்த ஸ்டைலு அதெல்லாம் வச்சோன்னா ஒரு மாதிரி இருக்கும். அதெல்லாம் எம் ரஜினிக்கு செட் ஆகாது, கமலுக்கு செட் ஆகும். அதாவது சிவாஜிக்கு செட் ஆகும், எம்ஜிஆருக்கு செட் ஆகும் அப்படின்னு. எம்ஜிஆர் படம் பார்த்திங்கன்னா ஒரு கிக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இன்னொன்று, எம்ஜிஆரால் மட்டுமே முடியும். என்னென்னா ஒரு அவர் வர ஹீரோயினோ இல்லை தங்கச்சி கேரக்டராக வரதும் இவரை லவ் பண்ணும் இவரை லவ் பண்ணும் டுவேட்டு கூட பாடும். பாடின அடுத்த நிமிஷமே இவர் தங்கச்சின்னு ஜனங்க ஒத்துப்பாங்க. அது மாதிரி எந்த ஹீரோவும் இப்போ பண்ண முடியாது, ஜனங்க ஒத்துக்காது. அது நீங்கள் வேணால் ந நினச்சி பாருங்களேன். நிறைய படத்தில் தங்கச்சியாக இருக்கும், இவர் திடீர்னு தங்கச்சின்றார், ஜனங்களாம் ஒத்துப்பாங்க. அதே மாதிரி இந்த பல்லாண்டு அழகுன்னு படம் ஒன்று வந்தது. அதில் ஹீரோயின் லதா வந்து மூணு கனவு சீனுங்க. எங்கே இவர் எம்ஜிஆருக்கும் கனவு சீன் மூணு கனவு சீன் அந்த லதா நினைப்பாங்க. அப்போ அந்த பாட்டு வரும், இந்த போய் வா நதி அலையே ஒன்று, அது மாதிரி இன்னும் ரெண்டு பாட்டு அதில் வரும். ஆமாம், அதை வந்து நான் எங்கே பார்த்தேன், இந்த பரங்கிமலை ஜோதின்னு ஒரு தேட்டர் இருந்தது அங்கே. இப்போ அது அதான் அந்த ரவுண்டானா கிட்ட க கத்தி பாறைன்னு சொல்கிறோமா, அந்த கி அதுக்கிட்ட இருந்தது. அங்கே தான் போய் பார்த்தோம் பரங்கிமலை ஜோதியில். அங்கே போய் பார்க்கும்போது நாங்கள் நான் அப் எல்லாம் அப்போது ஆமாம் ஏதோ செவன்ட்டி ஃபைவ்லேயே ஏதோ சம்திங்னு நினைக்கிறேன். அப்போ வந்து ஒரு லேடிக்கிட்ட போய் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சும்மாலாம் போய் கேட்டான், ஒரு ஒரு லேடிஸ் குரூப்புக்கிட்ட, என்னம்மா எம்ஜிஆர் இது மாதிரி மூணு கணக்கு அந்த பொண்ணை வச்சு இப்படி பண்ணுறாரு, இதெல்லாம் நல்லா இருக்கா? அதுக்கு அந்தம்மா என்ன சொன்னான்னா, லேடி சொன்னேன், அந்த பொம்பளை கனவு கண்டா இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா. அப்போ ஜனங்க எவ்வளோ இதுவாக இருக்காங்க பாருங்கள். அதாவது கனவுன்றதும் ஒத்துக்கிறாங்க, எம்ஜிஆர் மேலே குறை சொல்லு, அந்த பொம்பளை லதாவை தான் சொல்கிறாங்க, அந்த பொம்பளை கனவு கண்டா இவர் என்ன பண்ணுவார் அப்படின்றாங்க. அதை மாதிரி எம்ஜிஆர்னால் லேடிஸுக்கும் பிடிக்கும், ஜென்ஸுக்கும் பிடிக்கும். அது மாதிரி இது. அதே மாதிரி அவர் நடித்த படத்தில் வராத படம் ரெண்டு இருக்குன்னா எனக்கு தெரிஞ்சு உலகம் சுற்றும் வாலிபன் எல்லாருக்குமே தெரியும். அந்த படம் முடியும் போதே கிழக்கு ஆப்பிரிக்காவில் ராஜு அப்படின்னு ஒரு டைட்டில் போட்டாங்க, அடுத்து வெளியிடுங்க. அவர் உண்மையாக அதை எடுக்கணும்னு தான் நினச்சார், ஆனால் அது எடுக்க முடியல. அந்த படம் ட்ராப் ஆகிடுச்சு. அந்த டைட்டில் வச்சதோடு முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த படம் இன்னும் ஃபாரின் போனோம். அதுக்குள்ள அந்த இதயம் மணின்னு ஒருத்தர் இருந்தார், அவர் மூலியமாக தான் அந்த படமே எடுக்க உதவுச்சு. ஏன்னா அவருக்கு ஃபாரின் ஃபுல்லாக தெரியும் இதயம் மணின்னு. அந்த இதயம் புக், இதயம் பேசும் புக்கு ஒருத்தர் பாருங்கள், அதனுடைய ப்ரிப்பரேட்டர் அவர் இதயம் மணியன்னு. அவர் தான் இவருக்கு எல்லா வித வ ஹெல்ப்பும் பண்ணார். ஃபாரின்லேயே அவருக்கு தெரிஞ்ச ஆளுங்கள்லாம் பிடிச்சி கொஞ்சம் கைட்னஸ் கொடுத்ததே இவர் தான். ஏன்னா அப்போல்லாம் மெயில் கிடையாது, ஃபோன் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அந்த படம் மட்டும் செம்ம ஹிட்டாச்சு. காரணம் அது அங்கே ஓ அந்த பாட்டெல்லாம் நீங்கள் பாருங்களேன், உலகத்தோட அந்த பாட்டெல்லாம் பாருங்கள், இந்த லிப்ஸ் மூமெண்ட்லாம் இருக்காது, அவ்வளோ தெரியாது. சும்மா லாங் ஷாட்டில் காமிப்பாங்க, ஏதோ அப்படி அப்படின்னுவார், அவ்வளோதான். ஆனால் அந்த பாட்டு ஃபுல்லாக அங்கே வெறும் சீன் மட்டும் எடுத்துன்னு வந்து இங்கே பாட்டை போட்டு அது சேர்த்தாங்களா என்னன்னு தெரியல, அப்படி தான் இருக்கும். பெரும்பாலும் மியூசிக் அப்படி தான் இருக்கும், நல்லாயிருக்கும். சில சீன்லாம் இழுக்கிறதுக்காக அந்த மியூசிக் போட்ட மியூசிக்கே வரும் அப்படின்னு. அதே மாதிரி மதுரை மீட்ட சுந்தர பாண்டியன் ஒன்று எடுத்தார். அதுதான் எலெக்ஷனுக்கு முந்தைய ஒரு படம் எடுத்தது. அதுதான் அதோட படம் முடிஞ்சு போச்சு. அவர் நடிக்கிறதை நிறுத்திட்டார், எலெக்ஷனில் இறங்கிட்டார், ஜெயிச்சாருன்னு வைங்களேன். அந்த மதுரை மீட்ட சுந்தர பாண்டியன் சுமாராக ஓடுச்சு. அந்த படம் கூட நல்லா போயிருந்ததுங்க. இவர் எம்ஜிஆர் ரெண்டு நாள் ஏதோ மே காலேஜ் இந்த எலெக்ஷனுக்காக போனார். அப்போது அசிஸ்டன்ட் டைரக்டர் வச்சு யாரோ எடுக்க சொல்லிட்டாங்க. போய் போட்டு பார்த்தாங்க. அவர் எடுத்தவொடனே இவர் வந்து போட்டு பார்த்தாரு. பார்த்துட்டு, ஐயோ என்னய்யா அதை எடுத்துருக்கீங்க, எல்லாம் கட் பண்ணு வேணான்ட்டார். என்ன இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துருங்க இத்தனை சீனு. அப்புறம் என்னடான்னு பார்த்தா அந்த ஃபைட்டிங் சீன் மாதிரி எடுத்திருக்காங்க, ரெண்டு ராஜாக்கள் சண்டை பண்ணி. பார்த்தா அந்த சீனில் அவ்வளோ பெரிய ஆளுங்களே கவனிக்கல, அது இவர் பார்த்துட்டார். என்னான்னு கேட்டால் கையில் வாட்சி கட்டுன்னு ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, கண்ணாடி போட்டுன்னு இருக்காங்க, சிரிச்சினே சண்டை போடுறாங்க. ஐயோ ரொம்ப அசிங்கமாக இருக்குது இதெல்லாம் பார்த்தா. அந்த சீனே அத்தனை ஃபிலிமை கட் பண்ணிட்டு வேறு எடுத்தாங்க. அந்த படம் அவ்வளோ ஒன்றும் சுமாராக தான் போச்சு அப்படின்னு எம்ஜிஆரை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். அவரை மாதிரி ஒரு நல்ல மனிதனை பார்க்க முடியாது அப்படின்னு. அதே மாதிரி இன்னும் சில ஆக்டர்ஸ்லாம் சொல்லிட்டுங்களா. மோகன் வந்து, அதாவது சென்டிமெண்ட் பற்றி பேசுகிறேன். மோகன் வந்து ஒயிட் பேண்ட்டு போட்டு ரெண்டு மூணு பாட்டு ஒரு பாட்டாக நடித்தான்னா அந்த படம் ஹிட்டு. ஏன் மோகன்லாம் அப்போல்லாம் வெள்ளிக்கிழமை, அதாவது எவ்ரி ஃப்ரைடே ரொம்ப குயிக்காக படம் வர்றது மோகன் படம். ஆனால் இவருக்கும் சீனியர் ஒருத்தர் இருந்தார், யார்? ஜெய்சங்கர். அவர் வந்து எவ்ரி ஃப்ரைடே படம் வரும். ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்டில் ஜெய்சங்கரை போட்டு எடுக்கலாம் ஈஸியாக அப்படின்னு எடுப்பாங்க. அவரும் அனாவசியமாக நடிச்சுட்டு போயிடுவார். அவர் படம் எவ்ரி ஃப்ரைடே வருங்க. ஏன்னா எனக்கு ஜெய்சங்கர் வந்து கொஞ்சம் நல்லாவே தெரியும். அவங்க வீட்டுக்கெலாம் நான் போயிருக்கேன். லைப்ரரியில் இருக்கும்போது புக்ஸு கொடுக்க போவேன், அப்போ தான் எனக்கு தெரியும். எனக்கு எம்ஜிஆர் வந்து பாரி வள்ளல், அதாவது தர்மம் பண்ணுறது நல் நல்ல இதுன்னு தெரியும். ஜெய்சங்கரை நான் நேர்லேயே பார்த்துருக்கேன். காரணம், அவங்க வீட்டில் நான் புக்ஸு தர போகும்போது அவங்க வீட்டில் அவங்க ஒய்ஃபு வருவாங்க, அந்த கீதான்னு அவங்க வந்து, இல்லாட்டி அவங்க சம்டைம்ஸ் அந்த சர்வெண்ட் வருவாங்க, இல்லாட்டி இப்போ அவங்க பசங்க இருக்காங்க பாருங்கள் டாக்டர்ஸ், அவங்களும் குட்டி பசங்க, அவங்களாம் அவங்களாம் வந்தே வாங்கிட்டு போவாங்க. அப்போ காமிக்ஸ் அது இதுன்னு கேட்பாங்க, எல்லாம் கொடுப்போம். அப்படி இருக்கும்போது பார்த்தா ஒரு நாள் ஜெய்சங்கர் உள்ளேருந்து அம்பாசிடர் காரில், அப்போ அம்பாசிடர் கார்லாம் போ போவார். போகும்போது இவரை வெளி கேட்டில் ரெண்டு பேர் நிற்கிறாங்க. இதெல்லாம் நான் பார்த்தது தான். உடனே யார் யார் நீங்கள், என்ன வேணும்? இது மாதிரி நாங்கள் ஊரை விட்டு வந்தோம், உங்களை பார்க்கலான்னு வந்தோம், போகிறதுக்கு பைசா இல்லை, ஊருக்கு போகிறதுக்கு பைசா இல்லைன்னு ஏதோ கேட்குறாங்க. நான் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தாங்க, ஆனால் பேசுறது என்னன்னு எனக்கு கேட்குது. உடனே அவர் அங்கேருந்து ஒன்றுமே சொல்லலை, போங்கன்னு சொல்ல, எதுவும் சொல்ல. உடனே அந்த ஆர்ன் அடிச்சார். அந்த அம்மா வந்தாங்க, அவங்க ஒய்ஃப் வந்தாங்க. ஆளுக்கு என்ன பார்த்து அனுப்பு, எவ்வளோன்னு சார் பார்த்து அனுப்புனேன். அந்த அம்மா வந்து ஆளுக்கு ஐம்பது ரூபா கொடுத்து அனுப்பிச்சாங்க. அப்போ ஐம்பது ரூபான்றது எவ்வளோ பெரிய விஷயம்னா, டீ விலை அப்போ பன்னெண்டு பைசாங்க. நல்ல டீனா பதினஞ்சு பைசா, சாதாரணமாக எல்லா கடையிலும் பத்து பைசாலேருந்தே டீ விற்றுது. அப்போ இந்த ஐம்பது ரூபா எவ்வளோ பெரிய தொகைன்னு நீங்களே பார்த்துக்கலாம். வெளியூருக்குலாம் போகிறதுக்கு இருபது ரூபா இருந்தால் போதும். அந்த மாதிரி டிஸ்டன்ஸ், அந்த மாதிரி பீரியட் அது. ஒரு வாட்டி போகும்போது நான் ஒரு விரல் கிருஷ்ணராவ் ஜெய்சங்கர் வீட்டுக்கு கேட்டாண்ட நின்று குரல் கொடுத்தாரு. அவரும் வந்தார். அவர் கிளம்பு நேரத்துக்கு வந்துட்டார். ஆ வாயா வாயா போகலான்ட்டு ஒரு விரல் கிருஷ்ணராவையும் காரில் ஏற்றின்னு போகிறாங்க. அது மாதிரி நான் நேரில் பார்த்து ரொம்ப வியந்த நல்ல நடிகர், வெரி ஷார்ட் பீரியட் போயிட்டார். அதுதான் ரொம்ப வருத்தம். மற்றபடி ஜாலியாக பேசுவார், அவ்வளோதான். அதே மாதிரி ஆமாம், ஆ மோகன் இப்படி ஆச்சுங்களா. அப்புறம் என்னமோ சொல்ல வந்தேன். நிறைய சில ஆக்டர்ஸ்லாம் மோகன் வந்து இந்த அதே மோகன் தான் பாம்க்ரோ ஹோட்டலில் இருந்தார். ஏன்னா அப்போ அந்த மீண்டும் கோகிலாம் படம் ஒன்று வந்தது, முதல் படம் அப்போ தான் கன்னடா படம், அவரும் கமலும் நடிச்சது. அந்த டைமில் அவர் இங்கே தான் ஃபார்ம் ஹோட்டலில் வந்து தங்கியிருந்தார். அப்போது அவரை நான் பார்த்துருக்கேன், மோகனை பார்த்துருக்கேன். அது மாதிரி நிறைய அந்த சங்கர் கணேஷ்லாம் பார்த்துருக்கேன். அந்த சங்கர் கணேஷ்னால் அவங்க கார் பின்னாடி மூணு குரங்கு இருக்கும். அதாவது கண்ணை மூடின்னு ஒன்று, காதை மூடின்னு ஒன்று, வாயை மூடின்னு ஒன்று. இந்த சங்கர் கணேசன் எல்லாம் இங்கே தான் அந்த அடையாறு கேட்டு அந்த சைடில் தான் இருப்பாங்க. அதே மாதிரி தமிழ்வாணன் வீடு போயிருக்கேன், மனோரமா வீடு போயிருக்கேன். அந்த பூபதி அவங்க பையன் ரொம்ப தெரியும். அப்புறம் வாலி மகாலிங்கபுரம். அதே மாதிரி எஸ் அந்த பானுப்பிரியா, ரேவதி மேடம் அதான் ஆக்டர் இருக்காங்களே, அப்போல்லாம் நான் அப்போ தான் அவங்க மண் வாசனை ஷூட்டிங்னா போகிறாங்க. அவங்களும் நம்மகிட்ட மெம்பர் தான், எங்கள் லைப்ரரி மெம்பரு. அவங்க வீட்டில் என்னென்னா இந்த பிப்பட்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த சயின்ஸ் லேபில் செய்கிறாங்க, அந்த இது வச்சுருந்தாங்க அவங்க. அப்போ அவங்க மதர்கிட்ட கேட்டேன், அவங்களே சொன்னாங்க, ஒரு வாட்டி குமுதத்தில் ரேவதி படம் வந்தது, கூட்டோன்னே என் பொண்ணு இவன்னு. எனக்கே அப்போ தான் தெரியும். என்னம்மாண்ணு, இல்லை இல்லை இப்போ தான் நடிக்க வராங்க என்ன. அப்புறம் தான் பார்த்தா அதுதான் வீடு, அவங்க வீடு அங்கே தான் இருக்கும். எல்லாம் வெரி நியர்பை. ஆனால் எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதாவது நம்ம வேலை உண்டு அப்படின்னு போயிட்டு, ஏன்னா இதை முடிச்சுட்டு நான் போஸ்ட் ஆஃபீஸ் வேறு போகணும், பார்ட் டைம் ஜாபாக செஞ்சுட்டு இருந்தேன்னு வைங்களேன் அப்படின்னு. அதான் இதை பற்றி சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். எம்ஜிஆரை பற்றி இன்னும் நிறைய சொல்லலாம். அதே மாதிரி அவர் ஃபீல்டில் இருக்கும்போது நல்லா நடிச்சுட்டு அந்த மூக்கா முத்து அப்படின்னு பிள்ளையோ பிள்ளைன்னு படம் ஒன்று எடுத்தாங்க. அதில் எம்ஜிஆர் ஸ்டைல் அப்படியே டிட்டோ பண்ணார் மூக்கா முத்து தான். உடனே அதில் வந்து இவர் கையில் ஒரு அந்த சில்வர் வாட்ச் மாதிரி கட்டியிருப்பார், அதை எடுத்து அவர் ப்ரெசன்ட் பண்ணார். அதெல்லாம் ஒரு தனி இது. அதே மாதிரி எம்ஜிஆர் படம்னா சித்ரா தேட்டரில் தான் வரும், அதை விட்டால் பிளாசாவில் வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு தேவி பேலஸில் வந்தது. சிவாஜி படம் சொல்லவே வேணாம், சாந்தி தேட்டர் தான். ரஜினி படம் சொல்லவே வேணாம், பிளாசா தேட்டர் தான். கமல் படம் அப்புறம் வெலிங்டன், மிட்லண்ட் அப்படின்னு எல்லாத்துலேயும் வந்துச்சுங்க. ஆனால் இங்கிலீஷ் படம்லாம் சஃபயரில் மட்டும்தான் வரும். பைலட்டில் எஸ் பைலட்டில் இங்கிலீஷ் படம் வரும். ஸ்டார் தேட் ஸ்டார் தேட்டரில் ஒன்லி ஃபார் ஹிந்தி படம், கேசினோவில் இங்கிலீஷ் படம். அது மாதிரி சில இதெல்லாம் வெரைட்டிஸ் பிரித்து வச்சுருந்தாங்க. உண்மையிலே அந்த காலம் ஒரு ஸ்வீட் மெமரிஸுங்க. அதுலேயும் நாங்கள் அந்த உலகத்துக்கு வாலிபன் படம் பார்க்குறதுக்கு சரியான கூட்டம், விளம்பரம் இல்லாமல் எந்த வித அறிவிப்பு இல்லாமல் திடீர்னு வந்த படம், டிக்கெட்டே கிடைக்காது. அந்த படம் பார்க்கலன்னா ஸ்கூலில் எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க, நான் பார்த்துட்டேன் நீ பார்த்து வெறுப்பேற்றாம இருப்பான். அதனாலே ஒரு நாள் போயிட்டு எங்கே இருந்தேன்னா அந்த தேவி பேலஸ் மவுண்ட் ரோடில் இருக்குன்னு தெரியும். பாரடைஸ் தேட்டர் அங்கே இருக்குது. நாங்கள் க்யூவில் நைட்டில் உக்காந்தது எங்கே தெரியுங்களா? பேட்டா வாண்ட உக்காந்தோம். உக்காந்துட்டு நைட்டு பன்னெண்டரை மணிக்கு டிக்கெட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்போல்லாம் பயங்கர போலீஸ்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. கடகடன்னு போய் அங்கே போய் பார்த்தா ஒரு வாரம் கழிச்சு தான் டிக்கெட்டே கிடச்சிது. அப்போல்லாம் பெரிய ப பெரிய டிக்கெட்டு. அதில் வந்து எவ்வளோ டிக்கெட்னா பதினஞ்சு ரூபா அப்போவே. அதை வந்து வாங்கணும். அது பெருமையாக இருந்தது. பதினஞ்சு ரூபாயா? கிடையாது, சாரி, டூ நைன்ட்டியோ சம்திங் ஏதோ என் ஞாபகம் இல்லை சரியா. பதினஞ்சா டூ நைன்ட்டியா எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. அவ்வளோ பெரிய டிக்கெட் அதை வாங்கணும். அதுதாங்க பெரிய ஹை கிளாஸ் பெரிய டிக்கெட்டு உள்ள படம் அதுதான். அதான் விஷயம். ஓகேவா? ஏன்னா எம்ஜிஆர் பற்றி பேசலையும் ஒரு நண்பர் கேட்டார், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். நாளைக்கு பேச சொல்லுங்கள், நாளைக்கு வேறு சப்ஜெக்ட் எடுத்து பேசுவோம் அதெல்லாம். சரி, அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கலாமா? ம் சின்னதாக ஒன்று சொல்லிக்கலாமே. ஒருத்தர் வாழ்க்கையை வெறுத்து போச்சு. அவன் என்ன பண்ணுறான், பாய்சன் சாப்பிட்றான். பாய்சன் சாப்பிட்டா என்ன ஆகும்? இறந்து போயிடுவாங்க. ஆனால் அவன் பொழைச்சிட்றான். அது உடம்பு சரியில்லாமல் ஒருத்தன் மருந்து சாப்பிட்றான். மருந்து சாப்பிட்டா என்ன ஆகும்? பொழைச்சிப்பான். ஆனால் அவன் இறந்து போயிடுவான். காரணம் ரெண்டுத்துலேயுமே கலப்படம். புரியுதுங்களா? டூப்ளிகேட். அதான் விஷயம். ஓகேவா? நல்லா இருந்தால் அப்படி பண்ணுங்கள், இல்லைன்னா இப்படி பண்ணுங்கள், பார்த்துக்கலாம். Okay, bye.